அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
என்னம்மா லெக் பீஸை சிக்கன் 65 மாதிரி தடவி வச்சிருக்கீங்க, பொரிக்கிறதுக்கா?
இல்லைப்பா, பொரிக்கிறதுக்கு இல்லை, பிரியாணிக்கு இந்த மாதிரி நம்ம தடவி போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நான் தடவி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு. பிரியாணினாலே வட்டையில் வச்சாதான் அழகு. அதனால நம்ம எண்ணெய் நெய் எல்லாம் ஊற்றி பட்டை கிராம்பு எல்லா பொடியும் போட்டாச்சு. வீட்டில் ரெடி பண்ண பிரியாணி மசாலா. இந்த மாதிரி போட்டோன்னு வச்சுக்கோ தம்பி, சூப்பராக இருக்கும். அந்த பிரியாணியோட அந்த ஃபுல் ஃப்ளேவர் இதில் இருக்கும். நல்லா அந்த பீஸை சாப்பிட நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வேக விட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பிரியாணியோட சிக்கன் பீஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
இந்த ரெடி ஆயிடுச்சு பரத். இதை தம் போட போகிறேன் அம்மா.
இது என்ன குழம்புமா?
இது நாட்டுக்கோழி குழம்பு அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இனி நாட்டுக்கோழி வந்து மிளகு வறுவல் வேறு ரெடி பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கிக்கலாம். கோழி மிளகு பரட்டலுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நாட்டுக்கோழியை பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேக வச்ச நாட்டுக்கோழியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு கசகசா பட்டை கிராம்பு அன்னாச்சிப்பூ இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி ஊற்றி அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். நம்ம இன்னும் கொஞ்சம் இறக்கும் போது போட்டுக்கலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம வந்து பிரியாணி திறந்து பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. நல்லெண்ணெயில் ரெடி பண்ண நாட்டுக்கோழி மிளகு பட்டு இறக்க போகும்போது லேசாக ஒரு ஸ்பூன் நம்ம மிளகு போட்டுக்கலாம். நல்ல எண்ணெயில் செஞ்ச நாட்டுக்கோழி மிளகு பிரட்டல் ரெடி. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ்க்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சுட சுட சீரக சம்பா அரிசியில் செஞ்ச லெக் பீஸ் போட்டு சிக்கன் பிரியாணி, குடல் ஃப்ரை, ஹோட்டல் ஸ்டைலில் குடல் ஃப்ரை, நாட்டுக்கோழி மிளகு பரட்டல், தயிர் வெங்காயம், நாட்டுக்கோழி குழம்பு, வெள்ளை சாதம், ரசம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தியானம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம்.